இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் கருவேப்பிலை சிக்கன் செய்ய போகிறோங்க. அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்க்கு சூப்பராக இருக்கும். ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கு எப்படி செய்யுதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து அரை கிலோ சிக்கன் நான் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்யுதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ கருவேப்பிலை சிக்கன் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கருவேப்பிலை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம் தண்ணி ஊற்றி. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கருவேப்பிலை பொடி இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ஃப்ளேவர் நல்லா இருக்குன்றதுக்காக நான் அப்படியே சேர்த்துருக்கேன். இதில் இப்போ தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சட்டியில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் ஒரு துண்டு பட்டை, ஒரு வந்து ஏலக்காய், 4 லவங்கம் இது வரைக்கும் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 4 பச்சை மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் மட்டும்தான் இதில். இது கூட 2 வெங்காயம் நல்லா பொடியாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினோடனே ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது கூடவே நல்லா வதக்குங்க. அடுத்தது இது கூட ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தோட தக்காளி கம்மியாக இருக்கட்டும். இது நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ சிக்கனுக்கு தேவையான உப்பு இதுலேயே சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள், தனியாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்குங்க. நெக்ஸ்ட் இதில் இப்போ அரைச்சி வச்ச கருவேப்பிலை பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்குங்க. நெக்ஸ்ட் இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மசாலோட சிக்கன் வந்து நல்லா வதக்கி எடுத்துருங்க. இப்போ சிக்கனை வந்து நம்ம மசாலாலே நல்லா வதக்கியாச்சு ஒரு 5 நிமிஷம் போல். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் மிக்சியில் தண்ணி ஊற்றி அலசி சேர்த்துருக்கேன். சேர்த்து இப்போ சிக்கனை வந்து வேக விடலாம். அவ்வளோதான். இப்போ ஃப்ளேம் வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு சிக்கனை நல்லா ஒரு 10 நிமிஷத்துலேருந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சிக்கன்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வச்சிருக்கு நல்லா. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது கூட கொத்தமல்லியும் நல்லா சேர்த்துக்கோங்க.
சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டு இறக்குனீங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரு கருவேப்பிலை சிக்கன் வந்து ரெடி. தோசை சப்பாத்திக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக நம்மளுக்கு இப்போ சிக்கன் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Thanjai kitchen galattaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.